வணக்கம். நம்ம aanmeegam tamil Y T YouTube சேனலுக்குள்ள உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இறைவனின் மாதம் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த மார்கழி மாதம் முதல் நாளன்னைக்கு இந்த ஒரு மூன்று பொருளை ஒன்றாக சேர்த்து நம்ம பணம் வைக்கும் இடத்தில் வைத்தோனாலே போதும், செல்வம் ஏதாவது ஒரு வகையில நம் வாழ்வில் சேர்ந்துகிட்டே இருப்பதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா மாத முதல் நாள் அன்னைக்கு இந்த விஷயத்தை செய்வதை வழக்கமாகவே வைத்துக்கொள்ள வேண்டும். இப்படி செய்வதனால செல்வமும் பணமும் ஆகர்ஷணமாகி நம்மை நோக்கி வருவதற்கான ஒரு அற்புத வாய்ப்பு நிகழும் அப்படிங்கிறது உண்மை. ஒவ்வொரு மாத பிறப்பிலுமே, ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பிலுமே இதை செய்து பலன் பெற்றவர்கள் ஏராளம். நாமும் இதை பின்பற்றி இந்த இறைவனின் மாதம் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த மார்கழி மாத முதல் நாளன்னைக்கு இதை செய்து நம் வாழ்வில் பல ஆச்சரிய அனுபவங்களை பெற்றுக்கொள்ளலாம். அதை பத்தி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். நீங்க இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். வீடியோவை நீங்க மிஸ் பண்ணாம பாத்திரலாம். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். மகத்துவம் நிறைந்த இந்த மார்கழி மாத முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து பிறக்குது. சூரியன் உதயமாவதற்கு முன்பாகவே பூஜை அறையில விளக்கேற்றி நெய்வேத்தியம் வைத்து தீபத்தை மனசார நமஸ்காரம் செய்துவிட்டு நம்ம பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். தீப தூப ஆராதனை காட்டி பூஜை செய்வதை வழக்கமாகவே வைத்துக் கொள்ளலாம். அப்படி பூஜை செய்யும் பொழுது ஒரு மூன்று பொருள், முக்கியமான மூன்று பொருள் பணத்தை ஈர்த்து கொண்டு வந்து நம்மிடமே சேர்க்கும் அந்த அற்புத பொருள், அந்த மூன்று பொருளையும் சேர்த்து பூஜை அறையில வைத்து பூஜை செய்த பிறகு பணம் எங்க நம்ம சேமித்து வைப்போமோ அந்த இடத்தில் வைத்து விடலாம். அந்த மூன்று பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவதாக பச்சை கற்பூரம் ஒரு சிறிய துண்டு, ஒரு சிறிய பிளேட் எடுத்து அந்த பிளேட்ல சிறிய துண்டாக ஒரு பச்சை கற்பூரம் வைத்துக் கொள்ளலாம். அதன் கூட ஒரு மூன்று ஏலக்காய், முழு ஏலக்காய், அதுல எந்த வித கரும்புள்ளி இல்லாம சுத்தமான ஏலக்காய்கள் மூன்று ஏலக்காய் ஏலக்காயை எடுத்துக்கலாம். அதன் கூட மல்லிகை பூ மூன்று பூக்கள் எடுத்துக்கலாம். மல்லிகை பூ கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துல ஏதாவது நறுமணம் மிக்க மலர் எதுவாக இருக்கட்டும், அது ஜாதி மல்லி, மல்லிகை பூ, முல்லை பூ, இப்படி எந்த பூவாக இருக்கலாம். முடிந்தவரை மல்லிகையை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மூன்று பொருட்களையும் நம்ம அந்த சிறிய பிளேட்ல வச்சு பூஜை செய்யலாம். பூஜை செய்து விட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி விட்டு இந்த மூன்று பொருளையும் எடுத்துட்டு போய் பணம் எங்க நம்ம சேமிப்பு வைப்போமோ அது பீரோவாக இருக்கட்டும், நம்ம பர்ஸாக இருக்கட்டும், ஹேண்ட்பேக்காக இருக்கட்டும், வேலட்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த மூன்று பொருளையும் ஒன்றாக சேர்த்து அந்த இடத்தில் வைக்க பணம் அப்படிங்கிறது ஆகர்ஷணம் ஏற்பட்டு நம் வாழ்வில் அது வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவுல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.